நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம சுடர் சொல்கிறத வந்து நம்ம எழில் வந்து கேட்க மாட்டேங்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது உதாசனப்படுத்துறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சுடருக்கு வந்து அவங்க அப்பா வந்து கால் பண்ணுறாங்க. அம்மாடி சுடர் எப்படிமா இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர் கேட்குறாங்க. நானும் நல்லா தான் இருக்கேன். எனக்கு வந்து உன்னோட நினப்பாகவே இருக்குமா, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீ எப்படி இருப்ப என்ன ஏதுன்னு தெரியாமல் உன்னையவே நினச்சிக்கிட்டு இருக்கேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்கப்பா என்னை பற்றி, நான் நல்லா தான்ப்பா இருக்கேன், நீங்கள் வந்து உங்கள் உடம்ப பார்த்துக்கோங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. இல்லைம்மா சுடர், எனக்கு வந்து மனசே சரியில்லை, உன்னை பார்க்கணும் போல் இருக்குது, நான் வேணால் நாளைக்கு கிளம்பி வரட்டுமாமா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்பா வந்து கேட்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே சுடர் வந்து சொல்கிறாங்க, சரிப்பா நீங்கள் கிளம்பி வாங்க, என்னப்பா இதெல்லாம் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எப்போனாலும் கிளம்பி வந்து என்னை பார்க்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா உன்னையும் பார்க்கலாம், ஆனால் வந்து மாப்பிள்ளை தம்பியை பார்க்க முடியுமா என்னன்னு தெரியல, அதனால தான் கேட்டேன், அவரையும் ரெண்டு பேர் இருந்தால் நான் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா நான் வேணால் அவர்கிட்ட பேசுகிறேன், அவர் நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் வீட்டில் இருக்க வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து நம்ம சுடர் வந்து தனியாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயையோ அப்பா வேறு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கணுன்னு சொல்கிறாரு, ஆனால் அவர் நம்ம சொல்கிறதையே கேட்க மாட்டார், எப்போ பார்த்தாலும் வந்து வேலை வேலைன்ட்டு இருப்பார், நம்ம சொன்னால் கேட்பாரா என்ன தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி கேட்குறாரோ இல்லையோ நம்ம வந்து போய் அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நேராக வந்து கேட்குறதுக்காக போகிறாங்க. போகிறாங்க மாடி அங்கே வந்து மாடியில் வந்து லேப்டாப்பில் வந்து அவர் வந்து ஏதோ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எழில் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே முறைச்சி பார்க்காரு. பார்த்துட்டு சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்ன உடனே, இல்லை சார் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லுவேன், அதை கேட்பீங்களா மாட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து கேட்குறாங்க. சொல்லு ஃபஸ்ட்டு விஷயத்த சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் வந்து கேட்குறாங்க. இல்லை சார் நாளைக்கு வந்து எங்கள் அப்பா வராங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி வரட்டும், அதுக்கு நான் இப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் கேட்காங்க. இல்லை சார் அப்பா வந்து நாளைக்கு வந்து நம்ம ரெண்டு பேர்த்தையும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாரு, அதனால தான் வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்குறேன், லீவ் போடுங்க சார் நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு சுடர், அதெல்லாம் லீவ் போட முடியாது, உன் இஷ்டத்துக்கெல்லாம் லீவ் போடுறது என்ன சாதாரண வேலையா, டாக்டர் வேலை, நாளைக்கு எனக்கு எவ்வளோ கமிட்மெண்ட் இருக்குது, நாளைக்கு நான் எவ்வளோ பேஷண்ட்டை பார்க்கணும் அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு என்னால் லீவ் போட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் ஒரே ஒரு நாள் தான் சார், அப்பா வந்து ரொம்ப ஆசைப்பட்டு கேட்காரு, அவருக்காக மட்டும் லீவ் போட முடியுமா சார் அப்படின்னு கெஞ்சி பார்க்காங்க. அதெல்லாம் முடியாது சுடர், உன் வேலையை பாரு, நாளைக்கு வந்தால் அவர் உன்னைய பார்த்துட்டு போக சொல்லு, என்னைய பார்க்கணுன்னா அவர் இன்னொரு நாள் பார்த்துக்கட்டும், இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் வச்சு பார்த்துக்கட்டும், அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப கவலையோடு வந்து சுடர் வந்து திரும்பி போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.